ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சுகி நிகேதனத்தின் முதல் நவராத்திரி. நம்ம எதை கான்செப்டாக வச்சுருக்கோம்? ஸ்ரீ தேவி பாகவதம். இந்த தேவி பாகவதத்தில் தான் இந்த நவராத்திரி பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது வந்து புரட்டாசி மாதம் சுக்லபட்சத்தில் வர நவராத்திரி பூஜை காலத்தில் வந்து சண்டிகாதேவிக்குரிய பூஜைக்கான இடத்த ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுக்கணுமா. அதுக்கப்புறமேட்டு விதிமுறைப்படி அதுக்கு மண்டபம் அமைச்சு வேத மந்திர முறைப்படி கலசத்தை ஸ்தாபிக்கணுமா. அப்புறம் அதுக்கு மேலே வந்து எந்திரத்தை வச்சு அந்த கலசத்தை சுற்றிலையும் ஐவகையான தானியங்களை பரப்பணுமா. அதுக்கு பிறகு மலர் மாலையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி தூப தீபமெல்லாம் காமிக்கணுமா. அப்புறம் நைவேத்தியங்கள்லாம் படித்து கீத வாத்தியங்கள்லாம் அப்படியே இசையோடு பாடணுமா. இந்த விழாவை வந்து ரொம்ப சிறப்பாக நடத்தணுமா. இதுக்கு ஆவர செலவு செய்கிறதுல கருமித்தனம் காமிக்கக்கூடாதான். இது தவிர கன்னியருக்கு வந்து மனோரம்யமான தைலம், சந்தனம், புஷ்பம், ஆபரணம், ஆடைகள் இதெல்லாம் மனப்பூர்வமாக கொடுக்கணுமா. நவமி பூஜை முடிஞ்சவுட விஜயதசமி அன்று பிராமண போஜனம் செஞ்சு இந்த தேவி பாகவதத்தை வந்து பாராயணம் செஞ்சோம் அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப சிறப்பாக. தேவியின் சரிதைகளில் 3 சரிதைகளையாவது பாராயணம் செய்யணுமா. இந்த நவராத்திரி பூஜையை முறைப்படி செய்கிறவங்களுக்கு வந்து பகைவரை வென்ற அரசியல் பாக்கியத்தையும் அடையலாம். உடலினால் பெற வேண்டிய சகல சுகபோகங்களையும் அனுபவித்து குழந்தைங்களோடும் நண்பர்களோடும் மனைவியோடும் குறைவின்றி திருப்தியோடும் வாழலாம் அப்படின்னு சுமேத முனிவர் சொல்லியிருக்காரு. இந்த நவராத்திரி வந்து 9 நாட்களும் கடைபிடிக்க முடியாதவங்க சப்தமி, அஷ்டமி, நவமி தினங்களான இந்த 3 தினங்களையும் உபவாசம் இருந்து கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக. அது மட்டும் இல்லை, இந்த நவராத்திரி நாட்களில் நியமமாக பூஜை செய்ய வசதி இல்லாதவங்க வந்து அஷ்டமி தினத்தன்னைக்காவது அவசியம் பூஜை செய்யணுமா. ஏன் அப்படின்னாக்கா தக்ஷனோட யாகத்தை அழித்த பத்திரகாளி வந்து அநேக கோடி யோனிகளோடு தோன்றிய தினமாக அன்னைக்கு. அதனால் அன்னைக்கு பூஜையை மட்டும் ரொம்ப விசேஷமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாமளும் நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த நவராத்திரி பூஜையை சிறப்பாக செஞ்சு அம்மனோட அருள் ஆசி எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மனை வேண்டிக்கலாமா? Okay, bye. Radhe Krishna.